இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Tamil சிபி வரவேற்பு பாட்டிக்கு தமிழை போக விடாமல் எதிரிகளாக தடுக்கும் நித்திரை மாத்திரையினை தேநீரில் கலந்த வெண்பாவும் காரின் பிரேக்கினை கழற்றிவிட்ட சம்யுக்தாவும். வெண்பாவின் குறி தமிழில்தான். ஆனால் தான் செய்வதெல்லாம் இறுதியாக சம்யுக்தாவில் விடியும்படியான திட்டங்கள்தான் அவளது. எனவே சம்யுக்தாவை கலைத்துவிட்டால் தான் எளிதாக தமிழை கலைத்து விடலாம் என்பதுதான் அவளது திட்டம். நேரமாகியும் தமிழை காணவில்லை என்பதுதான் ஜனாமாவினதும் கேரி சேதுவினதும் ஏக்கமாக இருந்தது. நேரம் வந்தது. சிபி சம்யுக்தாவுடன் நாட்டியம் ஆட ஆயத்தம். இதன் விளைவு எப்படி இருக்கும் என்று கூட ஒரு அனுகூலம் இல்லாமல் ஜனாமாவை பழிவாங்கியே தீர்வேன் என்று கங்கணத்துடன் சிபி ஆரம்பித்தான் தனது ஆட்டத்தினை. கையினை சம்யுக்தாவை நோக்கி நீட்டுகின்றான். சம்யுக்தாவும் தனது கையை சிபியின் கையுடன் இணைக்க வழிக்கிடும் அந்த கணம் இசை மாறுகின்றது. தமிழினதும் அவளது குலாமினதும் ஆட்டம் ஆரம்பமாகின்றது. இது ஒரு திறமான கொரியோகிராஃபி. எப்படி சம்யுக்தா தமிழை காயப்படுத்தினாலோ அதைவிட சபை எல்லாரின் முன்னாலும் வைத்து அனுதாபமாக கதைத்து சம்யுக்தாவை கிழித்தறிந்தாள் Tamil. ஆனால் Tamil வீட்டில் மயக்கத்தில் இருக்கின்றாள். ஹசினாவும் முத்தம்மாவும் தமிழை தட்டி எழுப்பி பாட்டிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்போது அங்கே பாட்டியில் தமிழாக நின்றது யாரு? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழை மயக்கமுற வைத்த வெண்பா தேநீரில் மயக்கமுற வைக்கும் தூளை கலந்து முத்தம்மா மூலம் தமிழுக்கு கொடுக்க வைத்தா. ஆனால் வெண்பா செய்தது சம்யுக்தாவுக்கு தெரியாமலே எப்படியாவது தமிழை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று மிகவும் கேவலமான நோக்கத்தில் Tamil காரினை ஓட்டிக்கொண்டு வருகையில் இடைநடுவில் பிரேக் பிடிக்காமல் விபத்துக்குள்ளாகி தமிழுக்கு என்னவும் நடக்கட்டும் என்று காரின் பிரேக்கினை கழற்றி எறிந்தாள் சம்யுக்தா. நான் நேற்று கூறியது போல ஜனாமாவின் வீட்டு சிசிடிவி ஃபுட்டேஜில் இவர்களின் வண்டவாளங்கள் பதிவாகி இருக்கும் என்று நான் சொல்லியிருந்தாலும் எனது தனிப்பட்ட ரீதியான நம்பிக்கையானது உலகத்திற்குரிய ஒரே ஒரு சிசிடிவியானது கடவுளின் கண்கள்தான். அவரின் பார்வையிலிருந்து உலகத்திலுள்ள யாரும் தப்பவே முடியாது. இதுதான் இங்கு ஏதோ நடந்திருக்கிறது என்பது எனது ஊகம். இப்படியான நிலையில் தமிழின் சரியான என்ட்ரியானது கரெக்டாக இருந்தது. சிபி தனது கையினை சம்யுக்தாவின் கையுடன் கோர்க்க முயற்சி செய்கையில் அந்த கணம் எல்லாருக்கும், அதுவும் முக்கியமாக ஜனாமாவிற்கு கொடுக்கும் சர்ப்ரைஸ் என்று கூறிய சிபிக்கு Tamil கொடுத்தாள் அந்த சர்ப்ரைஸினை.
ஜனாமாவின் மரியாதையினை காப்பாற்றினாள் Tamil. அனைவரும் ஜனாமாவை வாழ்த்தினார்கள், தமிழை புகழ்ந்தார்கள். ஜனாமாவிடம் உங்களுக்கு பொருத்தமான மருமகளைத்தான் தெரிவு செய்துள்ளீர்கள் என்று புகழாரம் சாத்தினார்கள். ஜனாமாவிற்கு தமிழால் புகழ் உயர்ந்தது, மதிப்பு அதிகரித்தது. கணேசனும் குறிஞ்சியும் போட்ட திட்டமானது தகடுபொடியாகி அவர்கள் முகம் கார்மேகம் போலாகிற்று. ஜனாமாவிற்கு அந்த கணமே எவ்வளவு சந்தோஷமும் கௌரவமும் கிடைத்தது. இதனை மறுபக்கம் பார்த்தால், அதாவது சிபியின் பக்கம் நோக்கினால், ஜனாமாவை பொறுத்தவரை பலவீனமாகத்தான் போகின்றது என்றுதான் தோன்றுகின்றது. வீட்டினை விட்டு Tamil கிளம்பினாள். ஆனால் தூக்கத்தினை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை, காரோடவும் முடியவில்லை. ஆனால் ஒரு ஓர்மத்தில் அந்த விழாவிற்குத்தான் நேரத்திற்கு போய்விட வேண்டும் என்று ஓட்டினாள் காரினை. அப்படி இருக்க தன்னை ஒரு வாராக கட்டுப்படுத்தி கொண்டு காரினை ஓட்டுகின்றாள் Tamil. ஒரு கட்டத்தில் அவள் ஓட்டிய கார் பிரேக் பிடிக்காததினால் பயந்தாள். ஆனால் தகப்பன் கூறியபடி எப்படி இப்படியான சந்தர்ப்பத்தில் காரினை கட்டுப்படுத்த முடியும் என்பதனை நினைவு கூர்ந்தாள். அப்படியே காரினை கட்டுப்பாட்டிற்குள் கொணர்ந்தாள் Tamil. நிகழ்ச்சிக்கு Tamil போய் சேர்கையிலே ஒரு சில பெண்கள் ஏதோ ஒரு பிரச்சினை என்று ஒவ்வொரு ஆட்களும் காட்டி கதைத்து கொண்டிருந்தார்கள். அப்போது தமிழும் வந்து என்னக்கா என்று வினவினாள். இதுதான் வீட்டிலிருந்து வந்த தமிழா? அப்போது ஆரம்பத்திலிருந்து வரவேற்பு நிகழ்வுக்கு வந்திருந்த Tamil யாரு? இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.